இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் திருவசனம். உன்னால் நன்மை செய்ய கூடுமானால் தேவைப்படுபவர்க்கு அந்த நன்மையை செய்ய மறக்காதே. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நாம் எந்நாளும் எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? எப்போதும் இயேசு கிறிஸ்து நமக்கு நல்லவராகவே இருக்க வேண்டும். அவருடைய சர்வ வல்லபத்தையும் கொண்டு எப்போதும் நாம் கேட்பதை, வேண்டிக் கொள்வதை எல்லாவற்றையும் தாமதிக்காமல் உடனே உடனே நமக்கு வழங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அது தவறு என்று நாம் சொல்ல வரவில்லை. அதற்கு பிரதியுத்தரமாக நாம் என்ன செய்கின்றோம் இயேசுவிற்காக என்றாவது சிந்தித்து பார்த்ததுண்டா நாம்? ஆண்டவர் நம்மிடம் என்ன எதிர்பார்ப்பார்? அவருடைய ஆசைதான் என்னவாக இருக்கும்? அவருடைய உள்ளத்தில் என்னென்ன யோசனைகள் இருக்கும் என்று சிந்தித்து இருக்கின்றீர்களா? இல்லையா? சரி, போகட்டும், பரவாயில்லை. இன்றைய வசனத்தை கேட்டால் உங்களுக்கே நன்றாக விளங்கும். உன்னால் நன்மை செய்ய கூடுமாயின் தேவைப்படுபவர்களுக்கு அந்த நன்மையை செய்ய மறக்காதே. இதை கூட அவர் அடக்குமுறையுடனும் அதிகார தொனியுடனும் ஓர் கட்டளையை போன்று சொல்லவில்லையே. உங்களால் நல்லது செய்ய கூடுமானால், முடியுமானால், தேவையில் எத்தனையோ ஜனங்கள் இன்றும் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு உதவுங்கள். உதவி செய்ய என்றுமே மறந்துவிடாதீர்கள் என்கிறார். உங்கள் வீட்டில் வேலை செய்பவர்களுக்கு செய்யுங்கள். நமது ஆலயத்திற்கு வெளியே அமர்ந்திருப்பவர்களுக்கு செய்யுங்கள். நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் கட்டாயம் ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்பவர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு செய்யுங்கள். உங்கள் தெருவில், பங்கில் தகப்பன் இல்லாத பிள்ளைகளுக்கு, ஆதரவற்றோருக்கு, ஆதரவற்றோர் இல்லத்திற்கு, முதியோர் இல்லத்திற்கு, அனாதை பிள்ளைகள் வாழும் இல்லத்திற்கு, சிசுபவனுக்கு போன்றவற்றிற்கெல்லாம் உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்கள். அதை காண்கின்ற நம் ஆண்டவர் நிச்சயம் மகிழ்வார். உங்களுக்கு மன நிறைவும் இருக்கும். நமக்கு என்று பொருட்களை வாங்கிக் கொண்டே இருக்கின்றோம். ஃபோன் கையில் இருந்தால் போதும், அமேசான், மிந்த்ரா, ஃப்ளிப்கார்ட், மீஷோ இதிலெல்லாம் ஸ்க்ரால் பண்ணி பார்த்து கொண்டே இருப்பது. புது சுடிதார், புது ஹேர் கிளிப், புது சாரி, புது ஸ்லிப்பர், எவ்வளவு வாங்கினாலும் ஆசை அடங்குகின்றதா? இல்லையே. மற்றொரு ட்ரெண்டிங்கான ஐட்டமை பார்த்துவிட்டால் உடனே ஆசைதான் வருகின்றது. எனவே இதையெல்லாம் கொஞ்சம் அடக்கிக் கொண்டு உணவு இல்லாதவர்களுக்கு, படிக்க முடியாதவர்களுக்கு உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். செய்வீர்களா? ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களால் முடிந்த நன்மைகளை தேவையில் இருப்பவர்களுக்கு நாங்கள் செய்ய நல்ல உள்ளத்தை தந்து நாங்கள் உதவ வேண்டிய மனிதர்களை எங்கள் கண்முன்னே காட்டும். நன்றி இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.